ஏ வாடப்ப பாரு, அனாயமா செத்து போயிட்டாப்பா உன் அப்பங்க. இரநூறு ரூபாய் சரியாக்கா. காத்தால தான் போய் வெங்காய கடை போட்டுலாம் சஞ்சில் வாங்கிட்டு வந்தான். என்னடி பண்ணி எடுத்து போடிக்கிறது அம்மா? ஏப்பா வாடி தோடிவே ஒரு வாசலில மண் எடுத்தேன், என்ன கொண்டு வந்த ராஜமண்ணா எனக்கு ஒரு வரண வச்ச தாலி பண்ணி.
ஆ ஆ
எம்மா நம்ம வயசுல இருக்கணுமா,
சக்காலத்தி எங்க வந்து இங்க வந்து அழுதா?
எனக்கு வயசுல இருக்கணுமா, இது வந்த ஜானா பார்க்கணுமா?
எனக்கு தோழி அலனை கவனிங்க.
எனக்கு குளத்தில மண் எடுத்தேன்,
ஏங்க அனாதி போனாமா வந்து ஏதோ பத்தஞ்சு போட்டு போங்கம்மா கீரனேவா.
என்ன கொண்டு வந்த ராஜமண்ணா
அங்க யாரும் போட மாட்டாங்க.
கொடி கொடியா தாலி பண்ணி பார்த்தா எங்க போய் பாதிக்கிறது இல்லைங்க நாத்து ஒரு சாகுது அப்படின்னு கேட்டேன்.
ஆ
எனக்கு ஒரு கொடி கொடியா தாலி பண்ணி நான் ஒரு கோபுரியில இருக்கணுமா, இதை கோடி ஜானா பார்க்கணுமா?
நல்லாதான் நீ நான் நீ எப்படியா நீ போயிட்டான்?
அந்த கூஞ்சில போனான். எனக்கு ஒரு செங்கல் கட்டடமா, என்ன மாலையிட்ட எந்த உரைய, எனக்கு ஒரு செலுவராஜா பட்டணமா. ஏமா காசு சிக்கலே கொடுக்கலாம். எனக்கு ஒரு செலுவராஜா இருக்க மாட்டேன், எனக்கு ஒரு சிட்டு நுழையாது, எனக்கு ஒரு சிரமம் வந்த நேராது. ஐநூறு ரூபாய் போய் அடந்தாச்சு அஞ்சு ரூபாய் காய் வைக்கிறேன். ஒரு கருங்கல்ல கட்டடமா, என்ன மாலையிட்ட என் துறையே,
ஏப்பா
எனக்கு ஒரு காசு ராஜா பட்டணமா. சில்லற காசு அது போட்டு நோட்டு வச்சு இந்த காசு ராஜா கண்ணாசா.
வீடு எங்கடா?
டேய் டேய் இந்திரமா, ஏன்னா ஆண்டாண்டாலும் இருந்தாலும் ஆண்டவர் வருவது கிடையாது.
நான் வாங்கணும்.
வரவு கிடையாது.
ஆமா,
ஆ ஆமா
இப்ப இவன் அனாதி போனான். மாமச்ச வீட்டுல வந்து அக்கா வீட்லயே தங்கிட்டான்.
ஆ
தன்னுடைய நாடு நகரம் ஆனை சேனை அனைத்து ஒரு நாட்டுக்கு அரசன்.
ஆமா
அரசனா இருந்து வந்து அடிமையா இருந்துட்டான்.
ஆ
ஏன்னா அவன் கெட்டதில்லாத இவனும் இவன் சேர்த்து கெடுக்கணும்ட்டு
நம்மளுக்கு வந்து ஜவுளி போய் புல் கொடுத்துங்கிறானே அவன். கட்டார் ஓடி பையன்.
வந்தோம். அப்படிதான் அதை ஏடா இப்ப காசு கொடுத்து கருமத்தை தொலைக்கணும்.
எங்க புள்ள கொடுத்தனுங்கண்ணா. ஆ ஆமா ஆமா, வீடு வேற.
காசு கொடுத்து கருமம்னு அவன் இல்லாதவன். ஏன்னா அவன் நாடு வேற வீடு வேற. இவன் வந்து அங்கே சம்மந்தி வீட்டுல இருந்துட்டான். இப்ப சாவு செலவுக்கு என்ன பண்ணுவ?
உரமர் சோத்துக்கு வந்தவன். காசு இல்லை, நாங்க அங்க காசுக்குதா?
உம்மாளுக்கு புள்ள தான் கொடுத்தான வழி சொத்து கொடுக்க கிடையாது.
சொத்தும் கொடுக்கல, எனக்கு சூத்தும் கொடுக்கலடா.
ஒன்னா கல்யாணம் பண்ணா பண்ணி ஆ அதனால வேற ஊர்ல இருக்கிறவங்கள எதாவது போடுவாங்க.
சொத்தானா சம்பாரிச்சு கொடுத்தனுங்கண்ணா. ஆ ஏமா பத்தஞ்சு வந்து
பத்தஞ்சு காரியம் பண்ணி கரும்பு பண்ணி எதுக்குமே போட்டுடலாம்டா.
எப்பா நான் ஒரு மஞ்சள் பட்டு சேலை கட்டு என்னோட மன்னருக்கு முன்னால நானும் மங்க நடந்து வந்தேன். எனக்கு ஒரு மண்ணாடு ஆடும், எனக்கு ஒரு மஞ்சப்பட்ட வாசையிடும். எம்மனூர் ஆடி கிருத்திகையா என்ன கொண்டு வந்த வாடிய காலத்துக்கு போய் பிள்ளை கம்முன்னு போற.
அப்புறம் முன்னே யாரோ ஒருத்தர் கேட்டாங்க அம்மா,
எனக்கு ஒரு அண்ணன் இல்ல பண்டகையா, எனக்கு ஒரு அண்ணன் இருந்திருந்தா எனக்கு ஒரு அண்டாவுல தண்ணி வரும்.
யாரோ முன்னே யாரோ கேட்டாங்க, போய் அழுதுட்டு வாங்க போ.
என் அண்ணன் கோடிய சாமி எனக்கு முன்ன வரும். இப்பதான் வச்ச பச்சிய எந்த அண்ணாடா போய் மாறைய. எனக்கு ஒரு ரெண்டாவுல தண்ணி இல்ல, என் அண்ணன் கோடிய எனக்கு முன்ன இல்ல.
ஏமா
எனக்கு ஒரு தையே கிருத்திகையில எனக்கு கூட பிறந்த பேரப்ப நீ தான் பிறந்தவனா. எனக்கு ஒரு தம்பி இல்ல பண்டிகையா. என்னோட தம்பி இருந்திருந்தா எனக்கு ஒரு தவளையில தண்ணி வரும். எனக்கு தம்பி கோடிய முன்ன வரும். எப்ப அவருக்கு பத்து ரூபாய் போட்டுக்கிறாங்க.
அண்ணே
நம்ம ஆடு கட்சி பிரிச்சு எடுத்துன்னு வாடா, நம்ம அவங்க வீட்டுக்கு போய் சேரலாம். மகன் சோத்து பேர சுக்குடி புள்ள.
பால் வாங்கி கொடு.
ஏ எனக்கு கண்ணில தண்ணி வந்தா
எனக்கு சுண்ணில தண்ணி வரும்.
ஏய் வெங்கட, எங்களுக்கு சாவாய் போச்சு மோசமாக்குது.
எப்பா போன உசுக்கிச்சு அப்பா தூக்குற சாமி.
எதுக்கும் ஆகாத தங்குது அம்மா.
ஏமா ஏமா அக்கா கறந்த பிள்ளை அது வாய்க்காரர்கிட்ட போன் பண்ணி பேசுங்கம்மா, காசு கொடுத்துட்டு
அவன் மாதுல
ஏ முன்ன போன் பண்ணா.
டேய் டேய் ஆதிக்காரக்கெல்லாம் போன்
ஆ
போன் பண்ண எட்டி பிடிச்சிக்குவாங்க.
பண்ணிட்டியா?
முன்ன போன் பண்ண பஸ்ஸுக்காக நின்னுங்கிறாங்களா?
ஏய் வாட்டர் வாங்கி கொடுத்தாடா.
கொடுத்துட்டுங்க.
ஆதிக்காரன் அடிக்க சொல்றா.
ஏய் யோ வாதிக்காரா,
ஐயா அப்பா
வாட்டர் கோல் பிரியாணி கல்யாணத்தில் வாங்கி
எப்பா
பையனை பிடிச்சி சனி விடணும்னு சுற்றி போடணும்.
தரா.
அதில் எல்லாருமே அப்படிதான் போடணும். என்னை போட்டு சனி விடணும். நீ ஒரு அஷ்டமா சனி
தனியா
அதில் அந்த வா போடணும்.
இந்தாடிக்கு
காசு அடிச்சு போகுது, காசு அடிச்சு போகுது பாரு.
காசு பூரா அடிச்சு போகுது.
புள்ள அப்படியே பையா மாம முன்னே ஜல்லி மாம சளி பிடிச்சிக்கிறான். ஊசி ரெண்டு போட்டு தூக்கி போய் போறீங்கடாப்பா. இங்க போய் எந்த டாக்டர் போடுவோம் ஊசியப்பா? இங்கேயே போட்டு அனுப்பிட்டாங்க.
அதுதான் கை ஒம்புது. அது
யாருடா ஊர் கோடி போடுறா.
ஆ
ஊர் கோடி போடுங்க அப்புறம்.
ஏ ஊர் கோடி நாங்க தான் போடுவோம் ஃபர்ஸ்ட்.
நாமெல்லாம் காத்துக்கு படுத்துக்கினாங்க.
உங்க அம்மா கிட்ட வந்துடுச்சு.
ஏன்னா அப்புறம் தான் மாமா சப்பட்டாரெல்லாம் போடுறது.
சோன்னு காத்துக்கு என்ன பண்றது?
காத்து
எல்லா ஊரும் ஊர் கோடி தானே ஃபஸ்ட் போன போற கல்தா.
மாமா சோட்டாரு என்னத்துக்கு அப்படி உக்காந்துட்டு போன தோட்டம் இல்லாத
நீப்பா எடுத்து போறீங்களா? எனக்கு ஏறி வேலை டைம் ஆச்சு, போறேன்ப்பா.
யாரு
எப்படி காசு பூரா வந்து
அண்ணியா கீழ் துணி என்ன விட்டு போயிடுறேன்.
ஏது போடுறோம்.
யாரே கேட்டா சத்தா மண்டாடி என்னன்னு கட்டியா
அதான் தம்பி போற.
ஒரு ரெண்டு கட்டு போட்டுடலாம் வந்துடா.
போடுறா.
கயிறெல்லாம் எட்டு வந்துட்டீங்களா இல்லையா?
ஏன் பலவு மாட்டேன், ஏன் பலவு ஏதோ மாட்டேன்.
அதெல்லாம் இப்போ இது இல்லை, அப்படியே கோத்து கோத்து எடுத்தீங்கன்னா தான்
ஓட்டு எல்லாம் பலவு நீட்டம் இல்லைப்பா.
பலவும் நீட்டமாக்காது, அப்படியே ஏன்லி கோத்தீங்கன்னா தான்.
ஆ விட்றா விட்றா, கட்டியாச்சுடா.
அவ்வளோதான், கட்டியாச்சு. ஆ பிடிங்க, ரெண்டு பக்கம் ரெண்டு ஆள் சைடு நில்லு.
வாடா டேய் வாடா. ஏ ஏங்கடா நீர் கூட மாமா
ஏ காசு
கூட
அப்புறம்
ஆ
நீர் கூட எடுத்தாடு பாப்பா.
இன்னும் வந்து நேக்கிறாங்க, வரவங்க எல்லாம் போடுவாங்க. ஐயர் கிட்ட நிறைய பேருக்கு சொல்லிங்க போடுறாங்க.
இல்லை காற்று போடுது பணமரம்.
கல்லெடுத்து போறா தலைமாட்டா.
அந்த காசை அப்புறம் எடுத்து வச்சு அந்த சில்லறை காசு
கல்யாணம் போய்
வச்சு அழுத்து வச்சு அழுத்து சொல்ற காசு.
வைக்கிற, சில்லறை காசு அப்புறம் அது மேல வை.
வாடா யாரா கல்மான்
வா
யாரா வாதிக்காரா பூஜாரா வாக்கு குவார்டர் குடிக்கிற மட்டும் அடிக்கிறாங்க, திருப்பி கம்முனே வைக்கிறாங்க. போடா கிரிக்கெட்டா.
கொஞ்ச நேரத்துக்கு அடிக்கிறீங்க.
எங்க அம்மா திக்கிலு கூதியில் வந்தவனையா என்ன பண்ற வலிச்சு வலிச்சு நக்கினா ஒப்பு சேர்த்து போயிட்டான்டா.
ஏய் அதுக்கு வெகராலடா கம்முனு விடுற.
ஓல மூக்கு ஒதுக்கின்னு கிடக்குது.
போடு போடு.
ஆ மாமா சமட்டார் ரெண்டு பேர் வாங்கப்பா.
மாமாச்சான் வாடு பிடிக்கிற மாமச்சானே இவனை என்றான், அங்க அப்பனன்றான்.
பாப்பா அண்ணில
உண்மையுமே மாமச்சான் உங்களுக்கு நான்
வாங்க.
ஏ ஒடிச்சிட்டு போகுது. சைடுல பிடி, சைடுல பிடி.
மொத்தமா பிடிக்கடா, தூக்குடா மேல. ஆ சரியா சொல்லுங்க.
பையன் நலசியே போட்டாங்க பாப்போம்.
ஏகாலியா?
வேகாலியப்பா.
நானே தான், நானே தான். எப்படியா பையா கோழியெல்லாம் ஏறா.
ஊர் கோழியெல்லாம் எடுத்துட்டு இந்த கோழி வச்சு பார்த்தா
ஏகாலி நானேன்றான், மாமச்சான் நானேன்றான், அப்பனா நானேன்றான், கரும்பணிக்கிறவன் நானேன்றான்.
இதெல்லாம்.
அட.